இந்தியாவிலே இன்றைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இயங்குவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் தான் காரணம். இன்னைக்கு அனைத்து மக்களும் வந்து கல்வி இருக்கிறார்கள், அனைத்து மக்களும் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அதிகாரத்துக்கு வந்திருக்கார் என்றால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் தான் காரணம். இதுல வந்து நம்ம bjp யுடைய சூழ்ச்சியை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பாரதிய ஜனதா வந்து நம்ம அந்த அளவுக்கு சாதாரணமா கடந்து போய்விட முடியாது. மத்திய பிரதேசலையும் இன்றைக்கு இருக்கிற தெலுங்கானாத்திலையும் அட் டைம்ல ஒரு சேமா ஒரு கருத்து வெளிப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து bjp யுடைய சூழ்ச்சியா கூட இருக்கலாம்.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் பேராசிரியர் ஆதனூர் Stalin அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
கடந்த 2023 செப்டம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா udhayanidhi stalin அவர்கள் வந்துட்டு சனாதன ஒழிப்பு பற்றி பேசியிருந்தாரு. இந்த விஷயம் வந்து பார்த்தா தொடர்ந்து பல கட்டமா பல விதமான விமர்சனங்கள், ஆதரவு, எதிர்ப்புன்னு சொல்லி தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நீதிமன்றத்துல வழக்கு விசாரணையில இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா தெலுங்கானா முதலமைச்சர் திரு Anumula Revanth அவர்கள் வந்துட்டு சமீபத்துல ஒரு வட இந்திய தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில வந்து சொல்றாரு, சனாதன ஒழிப்பு பற்றி பேசிய திரு udhayanidhi stalin அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தெலுங்கானா முதலமைச்சர் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில முதலமைச்சரா இருந்தாலும் கூட அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இந்த இடத்துல. குறிப்பா வந்து பார்த்தோம்னா அகில பாரதிய வித்யார்த்திய பரிஷத்தில் தன் பொது வாழ்க்கையை தொடங்கியவர் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர், தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் வந்து அவர் revanth reddy அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இது எதை நோக்கி நகருது அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுடைய பொது வாழ்க்கை வந்து rss அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவுல தொடங்கி இன்றைக்கு வந்து அதற்கு பிறகு வந்து பார்த்தோம்னா பல்வேறு அமைப்புல வந்து மாறி மாறி அவருடைய பயணங்கள் தொடருது, அரசியல் வாழ்க்கையை தொடங்குது. அப்படி தொடங்குற பொழுது அவருடைய வாழ்க்கை பயணத்துல வந்து பார்த்தோம்னா பொது வாழ்க்கை பாரத் ராஷ்டிரா சமிதியல் அப்படின்ற, அதாவது வந்து முதல்ல வந்து RSSல ஒரு பிரிவுல இருந்தாரு, அதுக்கடுத்து வந்து பாரத் ராஷ்டிரா சமிதியல் அப்படின்றத அதுல இணைந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய டாபிக் பார்க்கும்போது வந்து அதுக்கப்புறம் தெலுங்கு தேசம் கட்சியில அவர் இணைகிறாரு. தெலுங்கு தேசம் கட்சியில அந்த முதலமைச்சருடைய நம்பிக்கையை பெறாரு, அதுலயுமே அதிகாரத்துக்கு வர்றாரு. அப்புறம் பிறகு தோல்வியை தழுவுறாரு. தோல்வியை தழுவுற காலத்துல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெலுங்கு தேசம் கட்சி வந்து வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்க ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்ப அதை முன்கூட்டியே அறிந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எம்பியா வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற பின்பு அவர் என்ன செய்றார் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல நம்ம காங்கிரஸ் கட்சியில இணையறாரு. இணைந்து 6 வருஷத்துல வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறார். இதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்ல போனோம்னா இப்படித்தான் அவருடைய பயணங்கள் தொடங்கி இருக்கிறது. குறிப்பா வந்து அவர் மதுப்பழக்கம் இல்லை அப்படின்றதும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு நம்ம இருக்கக்கூடிய கால்பந்து விளையாட்டை அதிகமாக நேசிக்கக்கூடிய நபராகவும் சொல்றாங்க. அவருடைய தொடக்கம் எங்கே துவங்குகிறது, புள்ளி எங்கே துவங்குறது அப்படின்ற வச்சுதான் நம்ம வந்து யூகிக்க முடியும். சீதாராமையா நம்ம கர்நாடகத்தில் இருக்கக்கூடியவர் எப்படி எந்த அளவுக்கு வந்து குறுகிய காலத்துல அவர் ஒரு மாற்று அணியில இருந்து தான் காங்கிரஸுக்கு தாவிய பிறகு அவருடைய வளர்ச்சியில தான் கடுமையா வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார் அப்படின்ற வரலாறுலாம் இருக்கு. ஆக அது அடிப்படையில வந்து அவரோட ஒப்பிட்டு கூட சில செய்திகள் வந்து நம்ம revanth reddy யை வந்து நம்ம பேசியிருந்தாங்க, ஊடகங்கள்ல பேசியிருந்தாங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு தொடக்கம் அப்படின்றது பார்க்கும்போது வந்து அவர் rss அமைப்புல தான் தொடங்கி இருக்கிறாரு. அதனுடைய கருத்து உள்வாங்கிய செயல்பட்டதுனால கூட வந்து இந்த கருத்தை பதிவு செய்திருக்கலாம். குறிப்பா வந்து நம்ம அன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் udhayanidhi stalin அவர்களை வந்து கடுமையா வந்து தண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காருன்றா, அவர் வந்து இன்னும் வந்து அம்பேத்கருடைய கொள்கையை உள்வாங்கினாரா, இல்ல அம்பேத்கர் சட்டத்தை உள்வாங்கி இருக்காரா, இல்ல வந்து அம்பேத்கர் இந்தியாவிலே இன்றைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இயங்குவதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் தான் காரணம். இன்னைக்கு அனைத்து மக்களும் வந்து கல்வி இருக்கிறார்கள், அனைத்து மக்களும் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அதிகாரத்துக்கு வந்திருக்கார் என்றால் அதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம் தான் காரணம். அப்படி இப்படி சனாதனத்தை ஆதரிச்சா வந்து பெண்கள் எல்லாம் அமைச்சராக முடியுமா, பெண்கள் ஓட்டு போட முடியுமா? இப்படி பல்வேறு கேள்விகளை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அந்த revanth reddy அவர்களுக்கு நம்ம ஒரு கேள்வியா நம்ம வைக்க வேண்டிய சூழல் இங்கே தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறார். குறிப்பா வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவதற்கு முன்பு தேர்தலை சந்தி இன்னைக்கு ஓட்டு போட்டு ஒரு பக்கம் ஓட்டு போட்டு முடிஞ்சிருக்கு, ஒரு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, வட மாநிலத்துல தேர்தல் நடந்து கொண்டிருக்க சூழலில் இது போன்ற பதிவை பதிவு செய்திருக்கார் என்றால் இதை வந்து நம்ம வந்து சாதாரணமா கடந்து போய்விட முடியாது. ஒவ்வொரு தேர்தல் நடக்கிற பொழுது வந்து பல்வேறு அறிவிப்பை செய்கிறார் ராகுல் காந்தி. இன்னைக்கு அதன் அடிப்படையில் வந்து ராகுல் காந்தி தலைமையிலான இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கிற பொழுது இது போன்ற கருத்து வந்து ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை வந்து மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதை வந்து கண்காணிக்க வேண்டும் அப்படின்றது நம்முடைய தனிப்பட்ட ஒரு கோரிக்கை. இன்னைக்கு தமிழகத்திலே வந்து காங்கிரஸ் கூட்டணியுடைய இணைந்துதான் இன்றைக்கு வந்து திமுக இணைந்துதான் இன்றைக்கு வந்து தேர்தலை சந்தித்திருக்கிறது. ஏறக்குறைய 10 நாடாளுமன்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை அணியில் இடம்பெற்று 10 தொகுதியிலே இடம்பெற்று இன்னைக்கு 10 தொகுதி வெற்றி பெறக்கூடிய சூழலில் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு தேர்தல் இன்னைக்கு வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து தெலுங்கு தேசத்துல இருந்து பிரிஞ்சு இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு முதலமைச்சர் ஆயிருக்கார் என்றாலும் கூட இதுல வந்து நம்ம bjp யுடைய சூழ்ச்சியை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. பாரதிய ஜனதா வந்து நம்ம அந்த அளவுக்கு சாதாரணமா கடந்து போய்விட முடியாது. ஒவ்வொரு நாட்டிலையுமே ஒவ்வொரு மாநிலத்திலையுமே வந்து பார்த்தோம்னா அவங்க ஆட்சியை வீழ்த்துறதுக்கு பல்வேறு யுக்திகளை கையாளுவது வழக்கம். ஒருவேளை வந்து நாங்க bjp ஆட்சிக்கு வந்தாலும் வந்துவிடும், அப்படி வந்துட்டால் வந்து இது போன்ற முதலமைச்சர் அதிகாரத்தில் கூடிய ஆட்சியை வீழ்த்தி விடுவோம் அப்படின்ற ஒரு பயத்தை அச்சத்தை கூட ஏற்படுத்தியிருக்கலாம். அதை வந்து ஒரு வடமாநிலத்திலே வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இந்திய கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக கூட இது போன்ற ஒரு கருத்தை வந்து இவர் மூலமாக கூட தெரிவிக்க வைத்திருக்கலாம். ஒரு அச்சத்தில் ஒரு பயமுறுத்தல் கூட இது போன்ற கருத்துக்களை விதைத்ததற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் உதாரணம் வந்து நம்ம கமல்நாத் அப்படின்றவரும் இன்றைக்கு வந்து சமீபத்திலே வந்து ஒரு மேடையிலே பேசுகிற பொழுது கூட ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு கோஷத்தை அவர் வந்து பதிவு செய்தார் அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்தோம். அந்த கமல்நாத் அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், 2018 வந்து முதலமைச்சராக வர்றாரு. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க மத்திய பிரதேசத்திலையும் இன்றைக்கு இருக்கிற தெலுங்கானத்திலையும் அட் டைம்ல ஒரு சேமா ஒரு கருத்து வெளிப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து bjp யுடைய சூழ்ச்சியா கூட இருக்கலாம். இதை வந்து இன்றைக்கு இருக்க காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடங்கள் வந்து கவனமாக பார்க்க வேண்டிய நேரம் என்பதை இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். revanth reddy அவருடைய கருத்து வந்து பார்த்தோம்னா உண்மையிலேயே வந்து ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு பிற்போக்குத்தனமான கருத்தை சொல்லியிருக்கிறார். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு இந்த கருத்தை வந்து யாரும் ஏற்க மாட்டார்கள். தமிழகத்திலே திராவிட சிந்தனை உள்ளவர் யாரும் ஏற்க மாட்டார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை உள்வாங்கியவர்கள் யாரும் ஏற்க மாட்டார்கள். தந்தை பெரியாருடைய கொள்கையை உள்வாங்கியவர்கள் வந்து revanth reddy போன்ற ஒரு கருத்தை வந்து யாரும் ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் இது வந்து மனித குலத்துக்கு அப்பாற்பட்டதான் Sanathanam என்பதை வந்து நான் அடிப்படை புரிதல் இல்லாமல் ஒரு முதலமைச்சர் பதிவு செய்திருக்கார் என்றால் வருந்தத்தக்க செயலாக நான் பார்க்கிறேன்.
சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு udhayanidhi stalin அவர் சொன்னதுக்கு கடுமையா தண்டிக்கணும்னாக்கா, ஏற்கனவே தந்தை பெரியார் அவற்றில் அவர் அதே போல புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகட்டும், இவங்க எல்லாம் சனாதனத்தை, அதாவது இந்து சனாதனம்னு வந்து பொதுவாக அரசியல் சொல்லப்படுகின்ற இந்து மதத்தை வந்துட்டு தீவிரமான விமர்சனங்கள்லாம் வைத்திருந்தாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1936 தானேல நடந்த ஒரு மாநாட்டில் வந்து பேசும்போது அம்பேத்கர் வந்துட்டு இந்த சனாதனம் சொல்லப்படுகின்ற அன்றைய இந்து மதத்தை வந்து சாத்தானின் மதம் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாங்க. அந்த வந்துட்டு அரசியலமைப்பை வடிவமைத்து கொடுத்த ஒரு புரட்சியாளர் இந்த மதத்தை வந்துட்டு இவ்வளவு இழிவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வைக்கும் போது udhayanidhi stalin அவர்கள் வைத்தால் உடனே எல்லாம் சீறி போயிடறாங்க. அதே வந்துட்டு இன்னைக்கு வலதுசாரிகள் எல்லாருமே அம்பேத்கரையும் தன் வசப்படுத்திட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதே அம்பேத்கர் வைத்த விமர்சனத்தை வைத்து மறு கேள்வி கேட்டா எந்த ஒரு பதிலும் சொல்லாம வாயை மூடி மௌனமா போறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தோம்னா புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை வந்து வீழ்த்துவதற்கான ஒரு முயற்சியை வந்து இன்றைக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய பிம்பம் தான் இன்னைக்கு பார்த்தோம்னா இந்தியன் பீனல் கோட் அப்படின்றத வந்து இன்னைக்கு நம்ம கோர்ட்ல இருந்த வார்த்தைகள் கூட இன்னைக்கு என்னது பாரத் அப்படின்னு மாத்தி இன்னைக்கு சட்டம் இன்னைக்கு பேசக்கூடிய இடங்கள்ல நீதிமன்றங்கள்ல வந்து பாரத் பீனல் கோடாக மாறி இருக்கிறது. மெல்ல மெல்ல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கும் சனாதனத்தை நிலைநிறுத்துவதற்கும் அவர்கள் செய்யக்கூடிய முயற்சியை தான் இன்றைக்கு bjp செய்து கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வந்து பஞ்சதீர்த்தம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நான் அவர் வாழ்ந்த இடம் வச்ச இடத்தை வாங்கிட்டோம்னு சொல்லி இந்த மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களையும், குறிப்பா வந்து மைனாரிட்டிஸா இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஷெட்யூல் ட்ரைபலா இருக்கட்டும், ஷெட்யூல் கேஸ்டா இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், இந்த ஒட்டுமொத்த மக்களையும் ஏமாற்றுகிற முயற்சியில் bjp செய்கிறது. இந்த bjp செய்கிறதுக்கு காரணம் சனாதனத்தை நிலைநிறுத்துவதற்கு. அப்படி சனாதனத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அம்பேத்கர் சட்டத்தை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இதுதான் அவருடைய லாஜிக். உண்மையிலேயே அம்பேத்கர் கொள்கையை உள்வாங்கியவர்களாக இருந்தாலும் அம்பேத்கர் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் வந்து சனாதனத்தை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னால் அம்பேத்கருடைய கான்ஸ்டியூஷன், அம்பேத்கருடைய சட்டம் முழுக்க முழுக்க வந்து மக்களுக்கானது, ஜனநாயகத்துக்கானது. இது சனாதனத்துக்கு எதிரானதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே. அதை நிலைநிறுத்துவதற்கான ஒரு முயற்சியை தான் மேற்கொள்றாங்க. இது இந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அம்பேத்கர் சட்டம் மட்டும் இல்லை என்றால் இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அதே மாதிரி பழங்குடியினப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்களும் மிகப்பெரிய ஆபத்துக்கு நேரிடுவார்கள். இவர் மனித நேயமற்ற சூழலுக்கு வாழக்கூடிய தள்ளப்படும் நிலை ஏற்படும் என்பதுதான் இதனுடைய இதில் புரிஞ்சுக்கிறக்கூடிய விஷயம். இல்ல அண்ணன் udhayanidhi stalin சொன்னதை போல இன்னைக்கு சனாதனத்தை வீழ்த்தும் அம்பேத்கர் பேசாதையா அண்ணன் udhayanidhi stalin பேசிவிட்டார். தந்தை பெரியார் பேசியதை விடவா அண்ணன் உதயநிதி பேசிவிட்டார். குறிப்பா அண்ணன் திருமாவளவன் பேசாததை விடவா அண்ணன் உதயநிதி பேசிவிட்டார். அவர்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆளுகின்ற அரசா இருக்கிறது. இன்றைக்கு திமுக ஒரு வலிமை பெற்ற ஒரு கட்சியா தமிழகத்திலே திகழ்கிறது.
ஆக அப்படி அந்த கட்சியுடைய கூட்டணியாக காங்கிரஸ் இருக்கிறது என்பது இந்த 40 இடங்களையும் காங்கிரஸ் அணி தான் வெற்றி பெறும் தமிழகத்துல. ஆக அந்த அச்சத்தில் இது போன்ற கருத்தை இன்றைக்கு bjp மூலமாக கூட அதை விதைத்திருக்கலாம். ஏனென்றால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல்நாத் அப்படின்றவர் வந்து 2018 முதலமைச்சர் ஆனாலும் கூட அந்த ஒன்றரை வருட ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்து அந்த முதலமைச்சர் பதவியை இழக்க நேரிடுது. அது நம்பிக்கை இல்லா தீர்மானத்துல வாக்கெடுப்புல வந்து தோல்வியை தழுகிறார். ஏறக்குறைய 114 இடங்கள் காங்கிரஸ் அணி வெற்றி பெறுகிறது. அதே போல வந்து 109 இடங்கள் bjp அணி வெற்றி பெறுகிறது. 19 ஆண்டு காலமாக மத்திய பிரதேசத்துல bjp ஆட்சி செய்கிற மாநிலத்தில் காங்கிரஸ் ஒன்றரை வருஷம் ஆட்சி செய்யறாங்க. இந்த ஒன்றரை வருஷம் ஆட்சி செய்கிற பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதவி போட்டி தான் அங்க உருவாகுது. அந்த பதவியில வந்து யார் யாருக்கு போட்டி? கமல்நாத்துக்கும் ஜோதிராதித்ய சிந்தியா அப்படின்றவருக்கும் பதவி போட்டி உருவாகிறது. அப்ப இதுல வந்து பார்த்தோம்னா ஜோதிராதித்யா சிந்தியாவுக்கு வந்து முதலமைச்சர் பதவி மறுக்கப்பட்டதன் விளைவாக வந்து அவர் மேல வந்து பல்வேறு அந்த வழக்குகள் பல்வேறு விஷயமான வந்து ரைடு விடுவதன் சூழலை மிரட்டி அவர்கள் மூலமா வந்து bjp வந்து பல்வேறு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார்கள். இந்த ராஜினாமா செய்தனுடைய விளைவாக என்ன வந்து bjp மீண்டும் ஆட்சிக்கு வருகிறது. இதுதான் வந்து மத்திய பிரதேசத்துடைய நடந்த சம்பவங்கள். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் மிரட்டல் மூலமாக அவர் மேல இருந்தக்கூடிய வழக்கு கேஸை வந்து கைவிடப்பட்டது. மத்திய பிரதேசத்துல ஜோதிராதித்யா சிந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கு வந்து கைவிடப்படுகிறது. அப்ப இது மாதிரி ஏன் இவர்கள் எல்லாம் மிரட்டி பார்க்க மாட்டார்கள்? bjp மிரட்டுவதன் மூலமாகத்தான் மற்ற கட்சிகள் வந்து bjp யோட இணக்கமாக இருக்கார்கள் என்றால் என்னுடைய கருத்து. இதுதான் உண்மையும் கூட. bjp யோட இந்தியா முழுவதும் யாரும் இணக்கமாக இருக்க விரும்பவில்லை. அப்படி ஒருவேளை இணக்கமாக இருக்கிறார் என்றால் அவரை தன்னை பாதுகாப்பதற்காக இணக்கமாக இருக்கிறார்களே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. அந்த மாதிரி அச்சுறுத்தி இன்றைக்கு பல்வேறு வேலைகள் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த அச்சுறுத்தலை தாண்டி தான் இன்றைக்கு திமுக அன்னைக்கு நிற்கிறது. அதே மாதிரி இந்திய கூட்டணி நிற்கிறது. அந்த அச்சத்தில் இது போன்ற கருத்தை தெலுங்கு தேசத்திலையும் இன்றைக்கு வந்து காங்கிரஸ் மூலமாக இந்த கருத்தை பரப்பியிருக்கார் என்றால் இந்த bjp வந்து இந்த போன்ற ஒரு சித்து வேலையை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே கூட இதை நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியோடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு காலத்துல வந்துட்டு எல்லாருமே சனாதனத்தை, காங்கிரஸ் கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை ஓரளவுக்கு கொண்டாடிட்டு இருந்த ஒரு கட்சியா இருந்த காலத்தை இன்னைக்கு வந்துட்டு இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பல புரிதல் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து சனாதனத்தை மூலக்கூறுகளை அடிச்சு தூக்குற வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்துட்டு RSS ஆதரவாளர்கள் யாரா இருந்தா தயவு செஞ்சு கட்சியை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் இப்ப சமீபத்துல என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா, RSS அழித்து ஒழித்தால்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியுன்ற ரேஞ்சுக்கு வந்து பேசியிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா சசி தரூர் போன்றவர்கள், கமல்நாத் போன்றவர்கள், சமீபத்துல இப்ப இந்த தெலுங்கானா முதலமைச்சர் ரேவத் போன்றவர்கள்லாம் காங்கிரஸ் கட்சிக்குள்ள முக்கியமான பதவி பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய நபர்களா இருக்காங்க. இவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களால ராகுல் காந்திக்கு ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இந்தியா கூட்டணி வந்து வலுவான கூட்டணியா இருக்கிறது. ராகுல் காந்தி தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி வலுவா இருக்கிறது. இது போன்ற புல்லுருவிகள் அவர் புல்லுருவிகளா இல்ல வந்து இந்த கொள்கையை ஏற்று பயணித்துள்ளார் என்பதை நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அண்ணா அவரு மிகப்பெரிய ஒரு கருத்தை முன்மொழிந்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். RSS சித்தாந்தம் உள்ளவர் தயவு செய்து காங்கிரஸ்ல வேண்டாம் என்கின்ற ஒரு அருமையான ஒரு கருத்தை முன்மொழிந்திருக்கிறார். ஆக அந்த அடிப்படையில வந்து கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மக்கள் மனநிலையை மாற்ற முடியும். அதிகாரத்துக்கு வந்தாலும் கூட எந்த நிலையிலிருந்து வந்திருக்கான் என்பதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு ஒடுக்குமுறையிலிருந்து கொஞ்சம் மெல்ல மெல்லத்தான் இதை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்ற அந்த பார்வையில் நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் 2000 ஆண்டு காலமாக வந்து வர்ணாசிரம முறையை வந்து பின்பற்ற சொல்லப்படுகிறாங்க, 500 ஆண்டுகளை பின்பற்றப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி காலம் சூழ்நிலை பார்க்கும்போது 500 ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த வர்ணாசிரம கோட்பாடு வந்து பின்பற்றப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இதை வந்து வீழ்த்த வேண்டும் என்றால் இது உளவியல் ரீதியாக மனிதன் வாழ்க்கையில வந்து படிக்காத மனதில் கூட போய் சேர்ந்திருக்கிறது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்கிறது அம்பேத்கருடைய சட்டம். ஆக அந்த அடிப்படையில இது போன்றவர்களை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் சரி செய்ய முடியும் என்பது இன்னொரு கருத்தாகவும் நம்ம அதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு இங்க யாரும் கிடையாது. ஏனென்றால் அந்த குடும்பமே ஒரு தியாக குடும்பம் என்றுதான் சொல்ல முடியும். இந்திய தேசிய விடுதலைக்காக பல்வேறு தியாகங்களை செய்த குடும்பம் நேரு அவருடைய குடும்பம். நேருடைய தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் இந்திய தேசத்துக்காக கொடுத்தவர் தான் நேரு அவர்கள். இது நமக்கு நன்கு தெரியும். RSS என்கின்ற அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பாக நேரு காலத்தில் இருந்திருக்கு என்று வரலாறு இருக்கிறது. சர்தார் வல்லபாய் பட்டேலே RSS வந்து கடுமையாக எதிர்த்தவர். ஆனா அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு அவங்க சிலை வைத்திருக்காங்க. அவர் ஆதரிச்ச மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்கிறது இன்னைக்கு bjp அரசு. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதே மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நமக்கு தெரியும், ஆன்மீகவாதி, மிகப்பெரிய ஆன்மீகவாதி என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி படித்திருக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்திய INN சொல்லக்கூடிய இந்திய ராணுவத்துக்கு வந்து லட்சக்கணக்கான ராணுவத்திலே வந்து தேச விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தும் புரட்சியில வந்து தென் தமிழகத்திலிருந்து அனுப்ப நிறைய ராணுவர்களை அனுப்பியவர்களுடைய பங்கு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பங்கு. ஆனால் அவர் சொன்ன ஒரு விஷயம், யாரை வேண்டாலும் ஒரு தேசத்துக்கு உள்ள விட்டு விடுங்கள், தன் உயிரே போனாலும் RSS காரர்களை மட்டும் இந்த தேசத்தில் உள்ள விட்டு விடாதீர்கள் என்று சொன்னவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதெல்லாம் ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, RSS அப்படின்றது வந்து ஒரு கடுமையான ஒரு ஒரு வந்து சனாதனத்தை பின்பற்றக்கூடிய இயக்கம், ஒரு தேசத்துக்கான இயக்கம் கிடையாது. அது முழுக்க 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 வந்து இந்த மக்களை வந்து பிளவுபடுத்தி, சாதியா பிளவுபடுத்தி, மதமா பிளவுபடுத்தி, ஆண் பெண் பேதமாக பிளவுபடுத்தி இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கியதான் Sanathanam. ஆக இதை இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி எதிர்க்கிறார், கடுமையாக எதிர்க்கிறார் என்றால் அவர் மனிதநேய சிந்தனையுள்ள ஒரு தலைவர், ஜனநாயகத்தின் மன்னனாக இன்றைக்கு ராகுல் காந்தி இருக்கிறார். இந்த ஒரு மன்னனை வந்து எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாது. இது போன்ற கமல்நாத் காங்கிரஸ் கட்சியில இப்படி சொல்ல கருத்தா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற revanth reddy போன்ற ஒரு கருத்தா இருக்கட்டும், இவர்களுடைய கருத்தெல்லாம் அவர் எந்த விதத்திலும் தாக்குவதற்கு வாய்ப்பு இல்லை. இவர் எந்த அச்சத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா ராகுல் காந்தி மிக தெளிவாக இருக்கிறார், ஒரு ஜனநாயகத்தை மீட்டிடும் என்று கடுமையாக இருக்கிறார். இந்திய கூட்டணியில் பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு என்னது ஒரு சேஃப் ஜோன்ல இருக்கக்கூடிய சூழலை உருவாக்குவார்கள்.
அவர் ரேவந்த் அவர்கள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலே பாத்தீங்கன்னாக்கா கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர் வந்து சொல்ற சனாதனத்தால் நான் அவமதிக்கப்பட்டேன், கேரளாவில குறிப்பா வந்து என் சட்டையை கழட்ட சொன்னா நான் முடியாதுன்னு சொன்னேன், ஆனா மற்ற ஜாதியினர் ஆதிக்க ஜாதியினர் வந்து பாத்தீங்கன்னா சட்டையோட போறதுக்கு அவங்க இருக்கவங்க அனுமதிச்சாங்கன்னு அவர் சொன்ன வீடியோ என்னமோ வலையொலியில வந்துட்டு இருந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியோட தலைவர் திரு மல்லிகார்ஜுனோட பையன் பிரியங்க் வந்து சொல்றாரு, மனிதனை மனிதனாக சமமாக நடத்தாத எந்த ஒரு மதமும் மதமே கிடையாது, அது ஒரு நோய், அது அழிக்கப்படணும் அப்படின்னு அவரும் சொல்றாரு. அவருடைய கட்சிக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னாக்கா இத்தனை பேர் இருக்கும்போது, இத்தனை பேர் சனாதனத்துக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவிக்கும் போது ரேவந்த் மட்டும் ஏன் சனாதனத்துக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது?
இதுதான் நான் சொல்றேன். அதாவது ஆரம்பத்துல வந்து அவருடைய தொடக்கம் வந்து RSS ABP அமைப்பின் மூலமா வந்து அவருடைய வாழ்க்கை பயணத்தை, பொது வாழ்க்கை பயணத்தை துவங்கி இருக்கிறார். அது மறைந்தும் மறையாமலும் மனசுக்குள்ளே ஆழமாக அந்த விதைக்கப்பட்ட விதையாக கூட இது இருக்கலாம். இதை அவர் சற்று மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தெலுங்கு தேச அந்த தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் revanth reddy இது போன்ற கருத்தை அவர் மீது நன்மதிப்பை அந்த மக்கள் வைத்திருக்கிறார்கள். சனாதனத்தை ஆதரிக்கிற பொழுது வந்து காங்கிரஸ் கட்சி அப்படியே தான் இருக்கும், காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி ஆளுகின்ற கட்சியா தான் இருக்கும். revanth reddy மேல இருக்கக்கூடிய நன்மதிப்பு குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்களும் அதே மாதிரி சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா revanth ரெட்டியுடைய கருத்தை வந்து அவர்கள் ஆதரிக்க மாட்டார்கள். தெலுங்கானா மாநிலத்திலே அவருடைய கருத்தை ஆதரிக்க மாட்டார்கள். இது வந்து அவருக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய நல்ல ஒரு நிலையில இருக்கிறார், அவருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். அரசியல் வாழ்க்கையில வந்து revanth ரெட்டிக்கு அவர் வந்து பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பா வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலமாக தெலுங்கு தேசம் இருக்கிறது என்பதை revanth reddy அவர்கள் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அவர் விதைக்கின்ற கருத்து வந்து ஒடுக்கப்பட்ட மக்களையும் பழங்குடியினப்பட்ட மக்களையும் சிறுபான்மை மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பாதிக்கப்படுகின்ற கருத்தை விதைத்தால் இந்த மக்கள் வந்து அவர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அவர் இழந்து விடுவார் என்பது இதுல என்னுடைய தனிப்பட்ட கருத்தா நான் சொல்லுவேன். நம்பிக்கை இழந்து விடுவார். இப்போது முதலமைச்சராக இருக்கலாம், வருகின்ற காலங்களிலே காங்கிரஸ் கட்சியில வேறவர்கள் முதலமைச்சர் அவர்கள் கூட வாய்ப்புகள் இருக்கு.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.